அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஐயா, பட்டினத்தார் பாடல் ஒரு வரி மட்டும் சொல்றேன். அந்த பாடல் பட்டப்பகலை இரவென்று கூறும் பாதகரே அப்படின்னு சொல்றாரு. இந்த பட்டப்பகல் என்று இரவு என்ன சொல்றாருன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
பட்டப்பகலை இரவென்று கூறிடும் பாதகரேன்னு சொல்ல, அதுக்கு முன்னாடி நிறைய சொல்கிறாரு. பாதி பாதியாக எழுதின்னு வராதிங்க.
சரிங்க.
அவர் சொல்கிறாரு, இறைவன் இல்லாத இடத்துல உயிரினங்கள் வாழ முடியாது. இறைவன் எங்கே இருக்கிறானோ அங்கே தான் உயிரினம் வாழும்.
சரி.
அப்படிப்பட்ட உயிரினம் வாழற இடத்துல இறைவனை இவன் மறந்துட்டு இவன் தான் பெருசுன்னு வாழ்ந்துன்னுக்கிறான். ஆனால் இவன் இறைவனுடைய தொடர்பு இவனுக்கு இல்லைன்னா இவன் படுக்க தான். இறைவன் உலகத்தில் பிராணனாக இருந்து நம்மளை ஏக்கிக்கணுங்கிறான். நம்ம அபானனா இருந்து நியூட்ரல் பேஸ் மாதிரி இறைவன் வந்து நியூட்ரல் பேஸாக இருக்கிறோம், நம்ம நியூட்ரலாகிறோம்.
சரி.
அதனால் அவர் சொல்கிறாரு, கடவுள் இல்லாத இடமே இல்லைப்பா அப்படின்றதுக்காக அந்த பாடலில் சொல்கிறாரு. 8 திக்கும் 16 கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளைத்தோங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி உருட்டி தம் அக்கத்தில் வைத்தார் கருத்தில் வையார்னா. இறைவன் அக்கில் வச்சுன்னு சுற்றிங்கிறான்டா, இவன் நெஞ்சில் வச்சுன்னு சுத்தலை. இவனுக்கு வந்து பக்கத்திலே தான் இருக்குது கடவுள், ஆனால் இவன் கண்ணுக்கு தெரியல அது அப்படின்றதுக்காக சொல்கிறார். பட்ட பகலை இரவென்று கூறிடும் பாதகர் என்றது. இரவு பகல் இல்லாத நிலை அவருக்கு.
சரி.
ஆனால் நமக்கு இரவு பகல் வரும். மனுஷன் சாதாரண மனுஷன் ஆசையில் மறை இருக்கிற வாழறோம் இல்லையா, நமக்கு இரவு பகல் வரும்.
அந்த இரவு பகல் அவங்களுக்கு ஆசை அற்றதால் இரவு பகல் கிடையாது, எல்லாமே பகல். அவர் பூம்புகாரில் பிறந்தார், பூம்புகாரில் வளர்ந்தார், ஞானி ஆனார், எல்லாம் உலகம் ஃபுல்லாக சுற்றினார், உஜினி நாட்டுக்கு போனார், மத்திய பிரதேசத்துக்கு. அங்கேருந்து திருப்பி பூம்புகார் வந்தார்.
சரி.
பூம்புகாரில் வந்து அப்போல்லாம் ட்ரெயின் கிடையாது, வசதி கிடையாது, துட்டு கிடையாது அவர்கிட்ட. அவர் கோமணம் கட்டின்னு வீட்டில் வாசலில் விட்டுட்டு யாருன்னா எடுத்துங்கன்ட்டு வந்துட்டார். நம்ம ஒரு 500 ரூபாய் தாரம் வந்து போய் 5 நாளுக்கு அங்கேயே போய் தேடிங்கிறோம் நம்ம ஆசை. அவர் கோடிக்கணக்கான சுத்த அரசனை விட அதிகமாக இருந்து கூட விட்டுட்டு வந்தார். அதனால் ஆசை அத்து போச்சு அவருக்கு. அதனால் அவருக்கு இரவு பகல் இல்லாத நிலைமை ஆகி போச்சு. ரெண்டாவது, இறைவனை இதயத்தில் வச்சிருந்தார் அவர். நம்ம அக்கல் வச்சுன்னு சுற்றிங்கிறோம். அந்த இறைவனை இதயத்தில் வச்சதால் இறைவனுடைய ஒளி உள்ளே கொடுக்கும்போது நமக்கு இருள் இல்லாமல் போயிடுச்சு அவருக்கு. நம்ம அக்கல்ல வச்சுங்கிறதால உள்ளெல்லாம் இருட்டாக தானே வச்சுன்னுக்குறோம், சும்மா மேலே வெள்ளையாக துணி போட்டுங்கிறோம். இதயத்தை நல்லா கருப்பாக அமாவாசை மாதிரி இல்லை வச்சுங்கிறோம், பௌர்ணமி மாதிரி ஆக்கிறதே கிடையாது. அதனால தான் பௌர்ணமி பூஜை வைக்கிறேன் நான், கொஞ்சமாவது வெளிப்பீங்களான்ட்டு.
சரிங்க.
அதனால் இறைவனை சுமக்க கற்றுங்க. அங்கேருந்து காசு இல்லாத நடந்து ஒவ்வொரு கோவிலாக வந்து திருவத்தூர் வரைக்கும் வர்றார்.
ம்.
நம்ம பக்கத்து வீட்டுக்கு போனோன்னா பைக் எடுத்துன்னு போகிறோம், பக்கத்து வீட்டுக்கு போகிறோன்னா கார் எடுத்துன்னு போகிறோம். நடந்தே சுற்றுனாங்க. அவங்களுடைய குறிக்கோள் இறைவன் மட்டும்தான், உறவு, இந்த மனித உறவே கிடையாது. அப்படி வந்து அடைஞ்ச மகான் சொல்கிறாரு, அவருக்கு ஆனந்தம் பொங்கி போச்சு. அங்கே சமாதி ஆக போகிறார், இறைவனோட கலக்க போகிறார் திருவத்தூரில். பேக்கரும்பனுடைய முனை உனக்கு எங்கே தித்திக்குமோ அங்கே தாண்டா உனக்கு மோட்சம்னு இறைவன் சொல்லிடுறான்.
சரிங்க.
இறைவன் எவ்வளோ பேர் அறிவாளிப்பார். திருவிடை மருதூரில் பத்ரகிரிக்கு மோட்சம் கிடச்சிச்சு.
ம்.
அப்போ இவர் கேட்குறாரு, அவனுக்கு 4 வார்த்தை இங்கிலீஷில் சேர்த்து கூட சொல்ல கும்பிட தெரியாது உன்னை, அவனுக்கு மோட்சம் கொடுத்துட்டேன், நான் இவ்வளோ வருஷமாக உன்னை புகழ்ந்து தள்ளிங்கிறேன், எனக்கு மோட்சம் கிடைக்கலன்னா உனக்கு கரும்பனுடைய முனை எங்கே தித்திக்குதோ அங்கடா மோட்சன்ட்டார்.
ம்.
இந்த ஊருக்கு போ மோட்சம் அடைவேன்னு சொல்லலை.
ஆமாம்.
சொல்லியிருந்தாருன்னா அவருடைய புகழ் வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிருக்காது. இறைவன் எவ்வளோ பெரிய அறிவாளிப்பார். எல்லா கோயில்லையும் போய் எல்லா கோயில்லையும் பாட்டு பாடுறாரு. அதனால் எல்லாருக்கும் அவரை தெரிஞ்சு போச்சு. பத்ரகிரின்னு தனியாக ஒரு வரலாறு எடுக்க முடியாது. பட்டணத்தாரை தொட்டால் தான் பத்ரகிரி வருவார்.
ஆமாம்.
அவ்வளோ புகழ்வார்ந்த மகான், புனித மகான் பட்டினத்தார். எனக்கு எல்லா மகானை விட பட்டினத்தாரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு ஏழை ஞானியாக போகிறது ஈஸி, வறுமையில் ஞானியாக போயிடுவான், பல இன்னல்களில் வர ஞானியாக வருவான். ஆனால் செல்வந்தன் இந்த ஞானப்பாதைக்கு வரமாட்டான்.
ம்.
அவர் அவ்வளோ பெரிய செல்வந்தனாக இருந்து கூட ஞானப்பாதைக்கு வந்தார். இது இறைவனுடைய கட்டளை. அப்போ அந்த திருவத்தூர் வந்து எல்லா கோயிலும் வந்து பாடி வரும்போது அந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா நம்மெல்லாம் பார்த்தாக்கா தவுளூண்டு இருக்குது
ஆமாங்க.
இல்லையா?
ஆமாம்.
கருப்பாக ஒரு கல், அது மேலே இன்னொரு கல் சொருவி வச்சுக்குது, அதானே லிங்கமாக இருக்குது.
ஆமாங்க ஐயா.
உலகத்திலே கடவுளுன்னு சொல்கிறது சிவலிங்கம் தான், மற்றதெல்லாம் கற்பனை கடவுள் தான், நிஜம் கிடையாது.
சரிங்க.
ஆனால் சிவலிங்கம் மட்டும்தான் நிஜ கடவுள். உலகம் தோன்றியப்போ தோன்றியதாக தான். இந்த பூமியே லிங்க வடிவில் தான் இருக்குது.
சரி.
மற்ற மதங்கள்லாம் இப்போ வளர்ந்து போச்சு, அது அது அவங்கவுங்க ஒரு ஒரு மதத்தை கட்சி மாதிரி ஆகிப்போச்சு அது. ஆனால் கடவுள் வழிபாடுன்னா அது சிவலிங்க வழிபாடு தான். அதனால தான் அவை சொல்லிச்சு, சத்தத்தினுள்ளே சதாசிவம் பார்த்து சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் பார்த்துருந்துச்சு.
ம்.
அறிவில பாடுறா சிவலிங்கத்தை, கண்ணால் புறக்கண்ணால் பார்க்காத, தெரியாது உனக்கு அதனுடைய அருமை. அப்படி பார்த்தீங்கன்னா அது கல்லாக தான் தெரியும், ஆனால் அறிவில் பார்த்தீங்கன்னா அது கடவுளாக தெரியுண்டாந்துச்சு.
ஆமாம்.
அப்படிப்பட்டது அந்த சிவலிங்கம்ன்றது உலகம் தோன்றும் போது தோன்றியது, மற்ற மதங்கள்லாம் அப்புறம் தோன்றியது தான். ஆனால் சிவலிங்கத்துக்கு வந்து கடவுள், அதுக்கு ஒரு பேர் கிடையாது, மதம் கிடையாது, அது தெய்வம் அவ்வளோதான், லிங்கம் அவ்வளோதான். அது எந்த மதத்தையும் சார்ந்தது இல்லை.
சரிங்க.
அப்படிப்பட்ட சிவலிங்கம் எப்படி இருக்குதுன்னு சொல்கிறாரு அவருங்க. கண்டம் கரியதாம் கரும்பு, அது பார்த்தா கண்ணங்கரேன்னு தான்.
ம்.
கண்டம் கரியதாம் கரும்பு, கண் மூன்றுடையதாம், அண்டத்தை போன்றதாம், தொண்டருக்கு தித்திக்கும் கடல் அருகே நிற்கும் கரும்புன்னாரு. அது யாருக்கு தித்திக்கும்னாரு?
தொண்டர்.
அந்த சிவனுடைய தொண்டனுக்கு அது தித்திக்கணும். மற்றவன்லாம் பார்த்தா அது கல்லை தாண்டா தெரியும் அப்படின்னா. அது எப்படி இருக்குதுன்னா பார்த்தா இவ்வளோண்டு இருக்குதுன்ற, அது ஆகாயத்துக்கும் பூமிக்கும் சரியாக நிற்கிதுடா அதுன்றான்.
ம்.
அந்த அளவுக்கு ஆனந்த கூத்தாடி இறைவனோட திருவத்தூரில் ஒற்றி ஊரார்ன்ற கோயிலில் கலந்தார் பட்டினத்தார். அப்படிப்பட்ட அற்புத மனிதர்கள். ஆனால் பிறப்பு மனிதனாக தான் பிறந்தாங்க, ஆனால் கடைசியில் தெய்வமாக மாறினாங்க.
ம்.
ஆனால் நம்ம அதை மாறவே முடியலையே, ஆசை விட மாட்டேந்த, பாசம் விட மாட்டேந்த. எங்கே போனாலும் நம்ம பிள்ளைங்களை முடி போட்டில் இட்டுன்னு திரியிறோம். அப்புறம் நமக்கு எங்கேருந்து தெய்வம் வர்றது கூட?
ஆமாங்க.
இது எல்லாத்தையும் விட்டோம்னா தெய்வம் நம்ம கூட துணைக்கு வரும். நம்ம தான் எதையுமே ஒரு இதில் வந்த வச்சுங்கிறது தான் துணைக்கு வருது. அதான் சொன்னான், படைத்ததெல்லாம் விட்டு படைத்தவனை நோக்கி பயணம் பண்ணுறான். கடைசி காலத்தில் நீ பத்தது, நீ சேர்த்தது, நீ சொத்து, உன் சுகம் எல்லாத்தையும் விட்டு எவன் படைச்சானோ அவனை தேடி நிற்கிறியாடா. அதை இருக்கும்போது தேடி பாரு, அதனுடைய அருமை தெரியும்னு. ஆனால் நம்ம தேடுறதில்லை, நம்ம மனம் இடம் கொடுக்கல, ஆசை தடுக்குது, பாசம் தடுக்குது, எல்லாத்த விட காமம் தலையில் ஏறி உச்சத்தில் ஆடுது. இதனால் தெய்வத்தை நாட முடியாமல் போயின்னுக்குறோம்.
ஆ.
எவன் ஒருத்தன் குடும்பத்துக்கு அடிமையாகிறோன்னு அவன் தெய்வத்தை வழிபடவே முடியாது.
சரிங்க.
குடும்பம் அது பாட்டுக்கு இருக்கணும், நான் பாட்டுக்கு தெய்வ வழிபாட்டில் இருக்கணுன்றவனு மட்டும்தான் சாத்தியம். பொண்டாட்டிக்கு பிள்ளைங்களுக்கு பொண்ணுங்களுக்கு அடிமையாக இருக்கிறவன் தெய்வ வழிபாடு பண்ண முடியாது. ஏதோ இருக்கலாம் அதில், ஆனால் உண்மையான தெய்வ வழிபாடு பண்ண முடியாது.
ம்.
சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வர மகளிர் நகையாடி தொண்டு கிழவனிவனார் என இருமல் கிண்கிணெனமுன் உரையே குழற விழி துஞ்சு குருடு பட செவிடு படு செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனிமை குருவே தனியுமில மைந்தர் கடமை இதுவே தெனமுடுக துயர் மேவி இப்ப என்ன சொல்றாரு, பிள்ளைங்க கூட அவரை வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணியிருக்காங்க. எப்படின்னா வயசான உடனே அப்படிதான் பண்ணுவாங்க. அதுதான் ஒரு தொண்டு கிழவன் இவனார். அந்த அம்மா என்ன சொல்றாங்களா, இந்த கிழவன் யாரு, என்ன விஷயம், எங்கேருந்து வராரு, அவரே ஏற்கனவே மயிரெல்லாம் வெளுத்து போய் இதை தொங்க ஒரு கை தடி மேலே தடியை பிடிச்சிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அப்போ அந்த அம்மா இந்த கிழவன் யாரு அப்படின்னும் போது, என்னப்பா யாரு இந்த கிழவன் யாருப்பா கேட்டு சொல்லுன்னா, அதை சொல்றதுக்குள்ள அவருக்கு இருமல் வந்துருதான். அதுதான் ஒரு தொண்டு கிழவன் இவனார் என இருமல் கிண்கிண முறையே குழற. அந்த உரையை சொல்றது கூட முடியல, வாய் குழறுது, இருமல் வந்துகிட்டே இருக்குது. குழற விழி விழி துஞ்சு குருடு பட செவிடு, விழி துஞ்சு குருடு படவே செவிடு படு செவியாகி. அப்போ காதும் சரியா கேட்காம போயிடுச்சு. இந்த நிலையில வந்த பிணியும் அதிலே இடையும் ஒரு பண்டிதனுமே. பண்டிதன்னா மெடிக்கல் டாக்டர், உடம்பு சரியில்லை இருமல், டாக்டர் பார்க்க வராரு. இடையே பண்டிதனுமே இடையே வரும்போது மைந்தர் இள மைந்தர் கடனும் மைந்தர் உடமை கடனே தினமுடுக. இவர் வாய் குளறி இருமல் வந்து டாக்டர் வந்து செக் பண்ணும்போது சின்ன பையன் வந்து கேட்குறானா, பா சொத்து எங்க வச்சிருக்கிற, கடன் யாருக்கா தர வேண்டியிருக்கா? இருமல் வந்து போற கண்டிஷன்ல அவருக்கு வாய்க்கு குளறுது, நாக்கு எழல. இந்த நிலைமையில அவங்க சின்ன பையன் பண்டிதனும் இடையே டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு இருக்காரு. பையன் வந்து கேட்குறான், சொத்து எங்க வச்சிருக்கிற, கடன் ஏதாவது இருக்கா அப்படின்னு பையன் கேட்டதுனால துயர் மேவி, அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு, மனசுக்கு ஆத்மா ரொம்ப கஷ்டமா போச்சு அப்படின்னுட்டு அடுத்த வரியில சொல்றாரு. மங்கை அழுது விழவே, மனைவி மங்கை அழுது விழவே, மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக. இந்த உயிர் போற நேரம் இப்பெல்லாம் எல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்குல்ல, இந்த மழை ஜலம் எல்லாமே நம்ம கண்ட்ரோல்ல இருக்கும். அந்த உயிர் போகும்போது எதுவும் நம்ம கண்ட்ரோல்ல இருக்காது, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். மலம் ஒழுகிடும், யூரின் போயிடும், இதெல்லாம். அப்போ அது நம்ம கட்டுப்பாட்டில் இல்லாம நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள நிக்காம வர்றதை வந்து அவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? மங்கை அழுது விழவே, மங்கைனா மனைவி, மனைவி மேல விழுந்து புலம்பும் போது யமபடர்கள் வந்து நின்று சருவ மலமே ஒழுக மங்கு பொழுது கடிதே மயிலின் மீது வரவேணும். இதெல்லாம் நடக்கும்போது முருகா எல்லாம் என்ன கை விட்டுருவாங்க, ஆனா நீ கை விட்டுறாத, மயில் மேல வந்து என்னை காப்பாத்து. இதான் இந்த பாடல்ல சொல்றாரு.
இப்படி இந்த திருப்புகழ்ல நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நம்ம பாடத்தை சிறப்பாக பண்ணால் இதில் சில பேர் வந்து புரியல, வார்த்தை தெரியல, புரியல அப்படிலாம் நினைப்பாங்க. திருப்புகழை பொறுத்தவரை புரியலன்னே கிடையாது, எல்லாம் சிறப்பாக புரியும். ஆனால் வந்து பாடத்தில் இருக்கிறவங்களுக்கு புரியும் ஒன்று, அப்படி இல்லைனாலும் அந்த பாடலை 4 முறை படிக்கும்போது புரிஞ்சிடும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரே இதில் முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கரை சத்தி சரவண முத்திக்கு ஒரு வித்து குருபரை என ஓதும். இது முதல் இது பாடல்ல. இது புரியுதா உங்களுக்கு? புரியுதா? புரிஞ்சிருக்கோம். சில பேருக்கு புரியும், சில பேருக்கு புரியாம இருக்கும். அது என்னன்னா, இதையே 4 வாட்டி நீங்க திருப்பி படிக்கும்போது புரிஞ்சிடும். என்னன்னா, முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபரை என ஓதும். அத்திக்கரைனா வள்ளி, வள்ளிய மனம் புரிந்த முருகா, முக்தி அளிக்கக்கூடிய முருகா, உன்னை வந்து தொழுறவங்களுக்கு முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கரை சத்தி சரவண முத்திக்கரு வித்து குருபரைனா, முத்தி கொடுக்கக்கூடிய வித்து யாருன்னா முருகப்பெருமான் தான். ஏன்னா அவர் தான் முக்தி அளிக்கக்கூடியவர்ன்றது தான் அந்த பாடலோட பொருள். பெருசா இது புரியலன்னா ஒன்றும் கிடையாது, ஈஸியா புரிஞ்சிடும். ஆனா 4 முறை படிக்கணும், ஒரே முறையில புரியுற அளவுக்கு இல்லை, 4 முறை. இப்படி வந்து எல்லா விஷயத்தையும் படிக்க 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 புரியணும். அப்போ பாடம் பண்ணும்போது இந்த பாடலுக்குரிய விளக்கங்கள் இந்த பாடத்துக்குள்ள உள்ளுக்குள்ள நம்ம அனுபவிக்கும் போது இதெல்லாம் ஈஸியாக புரிஞ்சிடும். அதை நம்ம இது அபியாசிகள்லாம் இதை கொஞ்சம் டீப்பாக போகும்போது உங்களுக்கு சில விஷயங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சிடும்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.